அனைவருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஃபார் கம்மிங் ஆக்சுவலி இந்த தேங்க்யூ சொல்றதுன்னா அது இப்படி போயிட்டே இருக்கும் நம்ம எல்லாரும் சொல்ற எல்லாருடைய பேரும் ஒன்றுதான் இருக்கும் ஸோ ஐ எம் கோயிங் டு ட்ரை அண்ட் கீப் இட் ஷார்ட் அபிஷேக் கீப் சேயிங் ஃபியூ வேர்ட்ஸ் முதல் மாதிரியா இங்க வந்து நான் பூ படத்துல தான் நான் முதல் வாட்டியா நடிச்சேன் அதோட ப்ரொடியூசர் தான் தனஞ்சயன் சார் அந்த காலத்துல இருந்து தமிழ்ல வந்து இப்போ பூ பார்வதி இல்லைன்னா மரியானலன்னு நடிச்ச விஷயம் இல்லைன்னா சென்னையில் ஒரு நாள் உத்தம வில்லன் இதெல்லாம் பார்த்து நீங்களும் மீடியாவும் மக்களும் எல்லாருடையும் சப்போர்ட் எனக்கு இட்ஸ் பீன் அ பிளெஸிங் தேங்க்யூ சோ மச் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இல்லைன்னா இருக்க மாட்டோம் ஸோ தேங்க்யூ சோ மச் ரஞ்சித் கூட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு ஆனால் ஒரு இஷ்யூஸ் வந்து மேபி விடின் விதின் கேர சான்ஸ் பிஃபோர் ஐப் ஐம் நாட் ஓவர் ஸ்டெப்பிங் யூ ஹவ் ஆல்ரெடி ஒன் ஐ ப் யூ நோ தாட் வெற்றி உங்களிடது தான் என் தங்கெல்லாம் தர நீங்க பண்ணீங்க இது இந்த விஷன் உங்களிடது நீங்க உருவாக்கி இந்த உலகம் இப்ப இருக்கு நம்ம மக்களுக்கு இருக்கு ஸ்டே ஃபர் பாஸ்டாரிட்டி ஸோ யூ ஹவ் ஆல்ரெடி ஒன் ஸோ ஐ ஹோப் யூ நோ தாட் தேங்க்யூ சோ மச் ഇത് പാരുങ്ങൻ ആർട്ടിസ്റ്റ് വി കീപ വെയിങ് ആക്ടർസ് ലൈക് ബെഗർസ് വി കീപ വെയിട്ടിങ് ഫോർ അടർ ഒര് കാരക്ടർനാലും ഇതിപ്പോൾ വന്ന് എപ്പോവും നാളെ ഒരു വിഷയം എനിക്ക് കൈസി നെടിക്കൊരു അവസരം ഒരു ആപ്പർച്ചുറ്റി കിടച്ചത് ഐ ബി സോ ഹാപ്പി ഗംഗമുട് ബി മൈ ലാസ്റ്റ് യുനോ ബികാസ് ഷീ ഹാസ് റീലി ട്രാൻസ്ഫോംഡ് മീ ഐ തിങ്ക ഇത് പാകും പോവൊരു പണ്ുക്കും சொன்ன மாதிரி <laughs> கிஷோர் சார் மூர்த்தி சார் நீங்கள் கிரியேட் பண்ண அந்த வேர்ல்டு இல்லைன்னா இந்த அலங்காரம் ஒரு நடிப்புக்கு அலங்காரம் ரொம்ப முக்கியம் அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் காண்டாக்ட் நமக்கு வந்து அந்த நம்ம தினம் ஆரம்பிக்கிறதே அங்கேதான் ஸோ அவங்களோட ஆர்டிஸ்ட்ரி பார்த்து தான் வி ஆர் ஆல்வேஸ் இன்ஸ்பயர்ட் டு கெட்இன் டு தேட் வேர்ல்ட் ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் அனிதா இட் வாஸ் நாட் ஈஸி நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஐ திங்க் எஸ்பெஷலி விமன் ஐம் டாக்கிங் அபவுட் நம்ம பாடி பற்றி பாடி இமேஜ் இஷ்யூஸ் எல்லாமே நிறைய இருக்குது போயிட்டே இருக்குது அந்த பிரச்சனை ஸோ அதுக்கு மேலே இந்த கங்கம நடிக்கிறதுக்கு இல்லைன்னா பிளவுஸ் இல்லாமல் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு அந்த தீஸ் ஆல் லைக் த்ரூ ஸோ அதுக்குன்னு நம்ம சப்போர்ட்டிவா கான்ஃபிடென்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு அனிதா அண்ட் டீம் தேங்க்யூ ஸோ மச் டேனியல் மாளவிகா ஹாவ் டு சே அர்ஜுன் ஹரி அண்ட் பிரீத்தி உங்களோட அன்பு நட்பு உங்களோட உழைப்பு இதை பார்த்து நிறைய இன்ஸ்பயர்ட் ஆயிட்டோம் தேங்க்யூ சோ மச் ஃபார் பீங் ஆர் தங்கலான் யூ ஹவ் லெட் வாட் ஆர் திசன் எஸ் దర్ ఆర్ నో ట్స్ వాట్ ఆక్టర్ కెన్ గివ్ అది తిరు తిరు అది ప్రూవ్ పన్నే ఐ టేక్ హోమ్ సో మచ్ ఆఫ్ ఇన్స్పరేషన్ ఫ్రమ్ సిమెంట్ అండ్ ఐ జస్ట్ సల్ూట్ యూ సర్థ్యాంక్ యూ సో మచ్ ఎలాంటి